சீதா என்ன சொன்னா?
அவன் மாமா பேரையும் சேர்த்து சொல்லியிருந்தா எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை சரியா இருக்கும்னு சொல்றாமா.
சீதா சரியா தானப்பா சொல்லிருக்கா. அவரும் உனக்காக உதவி பண்ணிருக்காரு.
vijaytvsiragadikkaasaiserialல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அருணுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாரு ஒரு இன்ஸ்பெக்டர். அவர் வந்து கால் பண்ணி என்ன சொல்றாருன்னா, அந்த லேடியை வந்து நீ காப்பாத்தல, இன்னொருத்தர் தான் காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாக்கெல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு அருண் கிட்ட. அருணும் பாத்துட்டாரு. ஆனா அவர்கிட்ட சொல்றாரு நான் பாக்கல அப்படின்னு. அந்த அம்மா வந்து அவனுக்கு செயின்லாம் போட்டிருக்கு. அப்ப செயினே போட்டிருக்காங்கன்னு சொன்னா அவரு தானே காப்பாத்துனான்னு அர்த்தம். நம்ம வந்து எப்பவுமே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியாச்சுன்னா கண்டிப்பா வந்து மத்தவங்களும் சொல்லணும். சொன்னாதான் வந்து பப்ளிக் வந்து நமக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. உனக்காக போயிட்டு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்க பாரு ப்ரொமோஷனுக்கு, நீ ஸ்டேஷனுக்கு வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. அடுத்து அவங்க அம்மாவும் வந்து சொல்றாங்க. அவங்க அம்மா வந்து காஃபி போட்டு போட்டு கொண்டு கொடுக்கறது வந்திருக்காங்க. இந்த டைம்ல சீதா கால் பண்றாங்க. சீதா கால் பண்ணோன்னா என்னன்னு பேசும்போது, எங்க மாமா தானே காப்பாத்திருக்காரு, நீங்க ஏன் எங்க மாமாவுக்கு பேரு சொல்லல, சொல்லியிருந்தா உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை கூட கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும், உங்க ரெண்டு பேரோட ஈகோ பிரச்சனைனால நான் தான் மாட்டிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்றாங்க. சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அருணோட அம்மா கேக்குறாங்க, சீதா என்ன சொன்னான்னு கேட்கும்போது, எங்க மாமாவோட பேரையும் சொல்லிருக்கலாம் இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே உங்க அம்மாவும் சொல்றாங்க, அம்மா நீ வந்து உன்னோட பிடிவாதத்தினால வந்து இந்த மாதிரி பண்ணிட்ட, நமக்கு வேற யார் இருக்கா, நீ வந்து நம்ம சொல்லியிருந்தேன்னா நம்ம சேர்றது கூட வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருணோட அம்மாவும் சொல்லிட்டு கோவமா போறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்துட்டு சீதா, சத்யா, அவங்க அம்மா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு சீதாவை சொல்றாரு, சீதா போய் ஒருக்கா சாமி கும்பிட்டு வா அப்படின்னு. சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா மீனா கிட்ட சொல்றாங்க, அந்த செயினை எடுத்து சீதா கழுத்துல போடு அப்படின்னு. சீதா கழுத்துல போட்ட உடனே சீதா சொல்றாங்க, எனக்கு வேண்டாம், நகைச்சீட்டு போட்டிருக்க மாமா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அதனால அதுக்கு வந்து எனக்கு கிடைச்சது, நான் இனி எனக்கு எதுக்கு, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னா, அவங்க அம்மா சொல்றாங்க, மீனாவுக்கு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு. மீனாவுக்கு நீங்க கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்கன்னு எனக்கு தெரியாதத்த, எனக்கு அதை பத்தி கவலையும் கிடையாது, சீதாவுக்கு தான் நம்ம மாப்பிள்ளை பார்க்க போறோம், மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா பார்த்தா நம்மளும் நல்லதா பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நீங்க இப்ப நான் மீனாவும் சொல்றாங்க, மீனா வா போலாம் அப்படின்னு சொன்னா மீனா சொல்றாங்க, எங்க அம்மா கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு. உடனே சொல்றாங்க, நீங்க பேசிட்டு வாங்க நான் கிளம்புறேன்ட்டு முத்து கிளம்புறாரு. கிளம்பி வெளியே வருமோ அருணும் வராரு கோயிலுக்கு. அருண் வந்த உடனே நீ வந்து என் பேரை சொல்லாம உன் பேரை மட்டும் சொல்லிருக்க பத்தியா அப்படின்னு. உடனே அருண் சொல்றாரு, இவ்வளவு நீ வந்து புத்திசாலித்தனமா வந்து வீடியோ வெளியிட்ட பத்தியா அப்படின்னு. உனக்கு போலீஸ் பத்தி புரியலையா உனக்கு, போலீஸ் நான் வேணா சொல்லி போய் சொல்லிருக்கலாம், அந்த அம்மா ஏன் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதுக்கப்புறமா சொல்றாரு, நீ சாமி கும்பிடுறதா இருந்தா ஒழுங்கா போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி போறீ, ஏன் வீட்டு பொண்ணெல்லாம் பார்த்தேன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ யார் அதை பேசுறேன்னு சொல்லும்போது என் வீட்டு பொண்ணை பாக்காதன்னு நான் தான் சொல்ல முடியும் அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே வந்து அருண் வந்து கோவமா கிளம்பி போயிறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி பார்வதி வீட்டுல வந்து விஜயா வந்து மனோஜ் கிட்ட பேச விடாத ரோகிணி பார்வதி கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து பேசவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ஆண்டி, ஒரு சாமியார் மூலமா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி நான் பண்றேன்னு விஜயாவும் மனோஜையும் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் அதுக்கு முன்னாடி போயிடலாம் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. பச்சை புடவை கட்டிட்டு நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு வா அப்படின்னு பார்வதி விஜயா கிட்ட சொல்றாங்க. அது மாதிரி போறாங்க. இதை மீனா பார்த்துட்டு இவங்க ஏன் இப்படி போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க மீனா. இந்த டைம்ல சீதா கால் பண்ணி சொல்றாங்க, அருண் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு, ஒரு லொகேஷன் ஷேர் பண்ற வரியா அப்படின்னு. உடனே சொல்றாங்க, என் புருஷனுக்கு தெரியாம வந்தா ஒரு தப்பா இருக்கணும், பரவாயில்லக்கா சொல்லாத வா அப்படின்னு சீதா சொல்றாங்க. சரி வரேன்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அங்க அருண் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன், எங்க வீட்லயும் எங்க அப்பா அம்மா வந்து எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சீதாவுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காரு, எங்களோட வாழ்க்கை வந்து ஒரு கட்டாயத்துல போய் நாங்களும் வேற வேற வழி மாதிரி போற மாதிரி ஆயிடக்கூடாது, எங்க வாழ்க்கை நாங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சீதாவை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்ட்டு சொல்றாரு. உடனே வந்து மீனா சொல்றாங்க, எவ்வளவு பெரிய விஷயத்த சாதாரணமா சொல்றீங்க அப்படின்னு, வேற வழி இல்லை அப்படின்ட்டு அருண் சொல்றாரு. இதை வந்து மீனாவும் சீதாவும் யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னோட எபிசோட் பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட எனக்கு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.